வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம். மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசாங்கத்தினால் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியை மாவட்ட செயலகங்களுக்கு விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னக்கோன் தெரிவித்தார். இடர் முகாமைத்துவ அமைச்சில் கடந்த ஆறாம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் சில பகுதிகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வெள்ள நிலைமையுடன் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித்த மஹிபால தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் அவர் அறிவித்தல் விடுத்துள்ளார். கடந்த முதலாம் திகதி முதல் பெய்து வந்த பலத்த மழை காரணமாக பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த நிலையில் தற்சமயம் வெள்ள நீர் வழிந்தோடி வருவதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை, ரத்தினபுரி, காலி, மாத்தறை, கம்பஹா ஆகிய மாவட்டங்களில் இவ்வாறு அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தன. காரணமாக ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தனர். அத்துடன் கடந்த முதலாம் திகதி முதல் இதுவரையில் சீரற்ற காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று அறிவித்திருந்தது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.